அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
இவர்களை வந்து உறுதியாக நம்பலாம், துரோகம் பண்ண மாட்டாங்க பெரிதா துலா லக்னக்காரங்க. அதை எப்படி என்ன பொருளை தொழில் பண்ணலான்னு வேணா நீங்கள் பார்த்துக்கலாமே தவிர, ஆனால் தொழில் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. நான் சொல்ல போகிற தசாபுக்திகள் 40% உறுதியாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நடந்தால் அது நன்மையை செய்துதான், தீமை செய்கின்ற அமைப்புகள் இருந்தாலும் தீமை செய்யும். ஆனால் உறுதியாக நன்மையை செய்யாமல் தவறாது. சரிங்க, தசையெல்லாம் வந்தால் ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை எந்தெந்த தசாபுக்திகளை சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம துலா லக்னத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். துலா லக்னக்காரர்கள், இது வந்து துலா ராசிக்கு வந்து ஒரு 20% பொருந்தும். துலா லக்னம் உறுதியாக 40-45% இந்த பதிவில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் உங்களுக்கு பொருந்தி வருங்க. சரிங்களா? ஆக துலா லக்னக்காரர்கள் இதை முதன்மையாக எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. லக்னத்தை பொறுத்த மட்டிலும் எதிலையுமே வியாபார நோக்குடையவர்கள், நேர்மையானவர்கள், கடுமையான உழைப்பாளிகள், ஒரு விஷயத்தை இறங்கி செய்து முடிக்கின்ற வரை அதை விடாப்பிடியாக இருப்பார்கள். எப்போவுமே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது இப்படி சரின்னா சரி, இது தவறுன்னா தவறு அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிற ஆட்கள் இவங்க தாங்க. கடுமையான நம்பிக்கை உடையவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள் அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? இவர்களை வந்து உறுதியாக நம்பலாம், துரோகம் பண்ண மாட்டாங்க பெரிதா துலா லக்னக்காரங்க. ஆனால் குண அமைப்புகளை கொண்ட துலா லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தொழில்கள்லாம் நீங்கள் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, துலா லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு மேக்சிமம் இவங்க வேலைக்கு போகிறத விட தொழில் பண்ணுறதுல ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு சின்னதாக பொட்டி கடை வச்சாலும் கூட அது தன் சொந்த கடையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க. ஆக துலா லக்னக்காரர்கள் வியாபாரிகள், அதிகமாக நீங்கள் மார்க்கெட் போனீங்கன்னா நிறைய கடை வச்சுக்கிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா துலா லக்னத்தில் தான் பிறந்திருப்பாங்க அதிகபட்சமாக, அல்லது துலாத்தில் சனி இருக்க பிறந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் வந்து எப்போவுமே வந்து தொழில் செய்கிறது, இன்னொருத்தர் கீழே போயிட்டு கை கட்டி வேலை பார்க்காம இருக்கிறத செய்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுல ஒரு நல்ல முன்னேற்றம் உடையவர்கள். எந்த தொழில் வேணாலும் பண்ணுங்க, உங்கள் ஜாதகப்படி என்ன பொருளை தொழில் பண்ணலான்னு வேணால் நீங்கள் பார்த்துக்கலாமே தவிர, ஆனால் தொழில் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. இரும்பு சார்ந்த தொழில்கள் சிறப்பு. அதே போல் வேலைக்கு போகிறாங்கன்னா இரும்பு இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட மிஷினரி சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்து செய்கிறது சிறப்பு. துலா லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த பெட்ரோலியம், இந்த துப்புரவு பணிகள், இது சார்ந்த இடங்கள்லையும் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து செய்கிறது இவங்களுடைய இயல்பாக இருக்கும். ஆக இது சார்ந்த தொழில்கள்லாம் இவங்க மேற்கொள்ளுகின்ற பொழுது ஆகச்சிறந்த மேன்மைகளை அடைகின்றார்கள். துலா லக்னத்தில் பிறந்தவங்க எந்த உறவு கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான் முதன்மையாக கூறுகின்ற உறவு சகோதர சகோதரி உறவு. உடன்பிறப்புகளிடம் எப்பவுமே கவனமாக இருக்கணும். அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்குமே சில உறவுகள் நன்மையை செய்யும், சில உறவுகள் தீமையை செய்யும். அதில் முதன்மையான அமைப்புகள் இருக்கின்ற தீமையை செய்யக்கூடிய உறவு அப்படின்னு சொன்னால் துலா லக்னத்திற்கு சகோதர சகோதரின்னு சொல்லக்கூடிய உடன் பிறந்தவர்களால் அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் வரும். எப்போ வரும்? நீங்கள் உறவாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவங்களோடு சேர்ந்து சொத்து பகிர்வு, அவங்களோடு சேர்ந்து தொழில் பகிர்வு, அவங்களோடு சேர்ந்து அதிகார பகிர்வு அப்படின்னு வருகின்ற பொழுது அது தொந்தரவு பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணோங்க, துலா லக்னத்தில் பிறந்தவங்க சகோதர சகோதரிகளோட இந்த விஷயங்களை கான்டாக்ட் வச்சுக்கிறது தவிர்க்கிறது சிறப்பு.
இப்போ என்ன மாதிரியான தசாபுக்தி காலகட்டங்கள் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும், என்ன மாதிரியான தசாபுக்தி காலகட்டங்களை நம்ம அதிகமாக உழைப்பை போட்டு வளரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்புல கிட்டத்தட்ட இப்போ நான் சொல்கிற தசைகள் எங்கிருந்தாலும் உறுதியாக 40% நன்மைகளை செய்யும். மீதம் இருக்கிற 60% அவங்க எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் நன்மையா தீமையா. ஆனால் நான் சொல்ல போகிற தசாபுக்திகள் 40% உறுதியாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நடந்தால் அது நன்மையை செய்துதான், தீமை செய்கின்ற அமைப்புகள் இருந்தாலும் தீமை செய்யும். ஆனால் உறுதியாக நன்மையை செய்யாமல் தவறாது. சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் முதன்மையாக சனியின் தசை, துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முதன்மையாக சனி தசையும் அதனை அடுத்த அமைப்பாக புதன் தசையும் ஆகச்சிறந்த மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஒரு சில நிலைகளில் செவ்வாய் தசை நன்மையை செய்யுங்க. அப்போ இந்த செவ்வாயின் தசை, புதனின் தசை, சனியின் தசை இதெல்லாம் நடக்கின்ற பொழுது ஒரு நல்ல ஏற்றத்தை துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் அடைகின்றார்கள் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடணும். அதுலேயும் காம்பினேஷன்ஸ்ல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதன் அப்படின்னு தசா புக்தி நடக்கின்ற பொழுது அது ஆகச்சிறந்த காலகட்டம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுங்களேன், சனி தசையில சனி புக்தி, சனி தசையில புதன் புக்தி, சனி தசையில செவ்வாய் புக்தி, சனி தசையில சுக்கிர புக்தி, இந்த மாதிரி சில புக்திகள். அதே நேரத்தில் புதன் தசையில சனி புக்தி, புதன் தசையில செவ்வாய் புக்தி, புதன் தசையில புதன் புக்தி, இந்த மாதிரி ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனாக வருகின்ற பொழுது ஆகச்சிறந்த மேன்மைகளை துலா லக்னக்காரர்கள் பெறுகின்றார்கள். அந்த காலகட்டங்களில் கடுமையாக உழைச்சிங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க வளர்ந்துடலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இந்த மாதிரி டைம் பீரியட்லாம் வரும்போது அதை மிஸ் பண்ணாம பயன்படுத்திடணும். சரிங்களா? எந்த தசாபுக்தி காலகட்டங்கள் இவர்களுக்கு தீமையை செய்யும், இந்த தசையெல்லாம் வந்தால் ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை எந்தெந்த தசாபுக்திகளை சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையாக குரு தசை. துலா லக்னக்காரங்களுக்கு பங்காளி தசைன்னு சொன்னாலே இந்த தசை தான். இந்த தசை வந்தாலே நிதானிச்சு இருந்துடணும் அப்படிங்கிறத துலா லக்னத்தில் பிறந்தவங்க மனசுல வச்சுக்கிடணும். அந்த வகையில் குருவின் தசை நடக்கின்றது என்றால் வாளை சுருட்டிக்கணும். இந்த டைம்ல போயிட்டு பொருளாதார ரீதியாக பெரிய இன்வெஸ்ட் பண்றது, இந்த டைம்ல போயிட்டு ஆகச்சிறந்த ஒரு பெரிய ஆள் ஆகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது தொழில் பண்றேன், இல்லை இடம் வாங்கி போடுறேன், கடனை வாங்கி இதை பண்றேன் அப்படின்னு கடன்லையோ நோயிலையோ ஏதாவது ஒன்றில் சிக்கிக்கிட்டு திணறாங்க. அப்போ குருதசை நடக்கின்ற பொழுது துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் அகலக்கால் வைக்காமல் இருப்பதுதான் தலை சிறந்த மேன்மை. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல துலா லக்னக்காரங்க அந்த ஒரு தசை. அதனை அடுத்ததாக சில நிலைகள்ல 6, 12, 8 தொடர்பு கொள்கின்ற பொழுது தன் தசையான சுக்கிர தசையிலேயே அவங்க நிதானமா இருக்க வேண்டியது அவசியம். லக்னாதிபதி தசை தான் இருந்தாலும் அவரே அட்டமாதிபதி ஆகிறார். அதுல குறிப்பா காம்பினேஷன்ல தசாபுக்தி நடக்குங்க. அதாவது ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா குருதசையில் குரு புக்தி, குருதசையில் சுக்கிர புக்தி, குருதசையில் சூரிய புக்தி. அதே போல் சுக்கிர தசையில குரு புக்தி, சுக்கிர தசையில சூரிய புக்தி. இந்த காம்பினேஷன்ல புக்தி நடக்கின்ற பொழுது, தசை புக்தி நடக்கின்ற பொழுது உறுதியா தீமையை செய்யும். அது எங்க இருந்தாலும் செய்யும், எப்படி இருந்தாலும் செய்யும்.
40% தீமை உறுதி. அப்போ இந்த காலகட்டங்களில் போய் அகலக்கால் வைக்கிறதெல்லாம் தவிர்க்கிறது மேன்மை தரும். இப்போ போய் வச்சிங்க சிக்கிடுவீங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். தொழிலில் முதலீடு பெருசாக போடுறது, அது பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஆக இந்த தசாபுக்தி காம்பினேஷன் வரும்போது நிதானிச்சிருக்கணும். என்ன நிறங்கள், என்ன எண்கள், என்ன பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம மேன்மை அடையலாம். இங்கே பாருங்க, இந்த நிறம், ஓரை, கிழமை இதை பயன்படுத்துறதுனாலே வெற்றி கிடையாது. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தினா நீங்கள் செய்ய போகிற செயலின் வெற்றி தோல்வியை ஜாதகம் தான் தீர்மானிக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு ஒரு மைண்ட் ஃப்ரெஷ்னஸாக ஒரு புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த பொருட்கள் பயன்படும். அந்த வகையில் துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறத்தின் அடிப்படையில் பச்சை நிறத்தையும் அடர் நீல நிறத்தையும் பயன்படுத்தலாம். நீல நிறமும் பச்சை நிறமும் சிறப்பு. எண்களில் எண் 8உம் எண் 5உம் சிறப்பு. கிழமைகளில் சனிக்கிழமையும் புதன்கிழமையும் சிறப்பு. ஓரைகளில் சனி ஓரையும் புதன் ஓரையும் சிறப்பு. இவற்றையெல்லாம் பயன்படுத்துகின்ற பொழுது உங்களுக்கு அது ஒரு ஒரு நல்ல உந்துதலை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை நோக்கி பயணப்படுறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். வெற்றியை இது கொடுக்காது, ஆனால் சப்போர்ட் பண்ணும், ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும், நல்ல ஒரு வேவ் தாட்டை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இதில் பயன்படுத்துகின்ற பொழுது கிடைக்கும். என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? துலா லக்னத்தில் பிறந்த அன்பர்கள், துலா லக்ன அன்பர்கள் முதன்மையாக காவல் தெய்வ வழிபாடு, முதன்மையாக காவல் தெய்வ வழிபாடு, குறிப்பா பைரவர், கருப்பசுவாமி இந்த மாதிரியான காவல் தெய்வங்களை இறுக பிடிக்கின்ற பொழுதும், அல்லது ஒரு சிலர் பெருமாள் வழிபாடு, டவுன்ல இருக்கவங்க காவல் தெய்வம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பெருமாள் வழிபாடு செய்யலாம். ஆக இந்த ரெண்டு தெய்வங்கள்ல ஏதேனும் ஒரு தெய்வத்தை இறுக பிடிக்கின்ற பொழுது ஆகச்சிறந்த மேன்மைகளை வாழ்நாளில் அடைகின்றார்கள். ஆக இந்த தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். இதான் நண்பர்களே துலா லக்னத்தை பொறுத்த மட்டிலும் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக அமையும் நினைக்கிறேன். இப்போ நம்ம சொன்ன பதிவுகளில் 100க்கு 40% உங்களுக்கு அற்புதமாக பொருந்தும். கிரக அமைப்புகள் எப்படி இருந்தாலும் மீது 60% உங்கள் சுயஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும், சரிங்களா? இப்போ நான் சொன்ன தசையில கொஞ்சம் தீமையும் செய்யலாம், காரணம் அவங்க சரியில்லாத இடத்துல இருக்கலாம். அப்போது நம்ம அது உங்கள் சுயஜாதத்தையும் பொறுத்து தான் முடிவு பண்ணணும். ஆனால் 40% துலா லக்னக்காரங்களுக்கு இந்த தசாபுக்தியில் இப்படி இப்படி தான் இருக்குங்க. ஸோ அதுக்கு ஏற்றார் மாதிரி உங்களை வாழ்க்கை சேஞ்ச் பண்ணி வாழ்றதுக்கு இந்த பதிவு நிச்சயம் பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒரு நல்ல பயனுள்ள தகவல் மூலம் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகின்றேன். இந்த மாதிரியான பதிவுகள் போடுங்க, இந்த மாதிரியான பதிவுகள் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது சார்ந்த பதிவுகளை நம்ம அடுத்தடுத்து பதிவிடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.